Hello, welcome to Herbal Heaven. இன்னைக்கு நம்ம ரோஸ்மேரி ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறோம். ரோஸ்மேரி ஹேர் ஆயில் ஆர்டர் வந்திருக்குதுங்க. வேம்பாலப்பட்ட ஹேர் ஆயில் போக பண்ணியாச்சு, அதை வீடியோ எடுக்காமல் விட்டாச்சுங்க. இப்போ ரோஸ்மேரி ஹேர் ஆயில் 1/2 லிட்டரு கேட்டிருக்கிறாங்க. நம்ம அதை தான் இப்போ எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்கலாங்க. ஆயில் ஊற்றுனதுக்கு அப்புறம் அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ரோஸ்மேரி வந்து நமக்கு ட்ரை லீவ்ஸ் தான் கிடச்சிச்சு. அதை நைட்டு ஊற வச்சு இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்து இருக்கிறேங்க. கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறம் நம்ம இதை போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத போட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் ஸ்லோவாக கம்மி பண்ணிடுங்க. புகை வரக்கூடாது. புகை வந்தால் ஒரு மாதிரி தீய வாசம் ஆயிருங்க. நம்ம வந்து hair oil, herbal soap, lip balm, herbal powder, amla powder, triphala சூரணம், ஆவார பவுடரு, நலுங்கு மாவு நம்ம எல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸ்கின் ஒயிட்னிங்க்கு அப்புறம் மஞ்சுஸ்தா சோப்பு 30 வகை சோப்புங்க. மஞ்சுஸ்தா, நலுங்கு மாவு, குப்பைமேனி, ஆவாரம்பு அப்படின்னு நம்ம என்ன நீங்கள் மேக் பண்ணி கேட்குறீங்களோ அந்த மாதிரி சோப்பு பண்ணி கொடுத்துருக்குறோம். உருளைக்கிழங்கு சோப்பு இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறோம். பீட்ரூட்டு, கேரட்டு, பப்பாயா எல்லாம் நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறோங்க. கொஞ்ச நேரம் இந்த பப்புள்ஸ்லாம் நம்ம வந்து அரைச்சனால வந்து இந்த ஈரப்பதம் இருக்கும். இந்த பப்புள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கட்டும். அடங்கினதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இல்லை வாசம் வந்து நல்லா அப்படி ஒரு மணமாக இருக்குதுங்க. நம்மகிட்ட ஹேர் ஆயில்லாம் வந்துங்க வேம்பாலப்பட்ட ஹேர் ஆயில், ரோஸ்மேரி ஹேர் ஆயிலாம் 100 ml 100 ரூபான்னு தான் கொடுக்குறோம். நம்ம கம்மியாக தான் கொடுக்குறோம். நம்ம சில யூடியூப் சேனலில் சில இதுலலாம் பார்த்தீங்கன்னா 100 ml வந்து 300 ரூபா, 200, 250 கொடுக்குறாங்க. நம்ம அந்த விலைக்கு லாபம் வச்சு பார்க்கறது இல்லைங்க. பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குறத பார்த்தோம்னா என்னங்க, ஒரு லிட்டரு நான் 1000 ரூபாய்க்கு மேலேயா விற்கிது. நம்ம செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் வைக்கிறோம். நம்மளாம் அதிக லாபம் எதிர்பார்க்கறது இல்லைங்க. கஸ்டமருக்கு நல்ல பொருளாக நம்ம கொடுக்கணும். கம்மி விலையில எப்படி கொடுக்க முடியுமோ அப்படி தாங்க நான் கொடுத்துட்ருக்கிறேன். நல்லா அந்த எண்ணெயெல்லாம் நமக்கு மூவ் ஆகிட்டு தாங்க இருக்குது. இது திருப்பூர்ல ஒரு கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்க ரெகுலர் கஸ்டமர் தாங்க. இப்போ அவங்களுக்கு தான் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். வேம்பாலப்பட்ட ஆயில் போட்டாச்சுங்க. பேக்கிங் பண்ணும்போது பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணுங்க. இப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும். நம்ம இதில் வந்து ஃப்ரெஷ் பொடியும் நம்ம வந்து அரைச்சி போட்டிருக்கிறோங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதுக்கு அப்புறம் பார்க்கலாங்க. ஃபில்ட்ரு பண்ணும்போது காமிக்கிறேங்க. நம்ம என்ன ஆறிடுச்சுங்க, வடிகட்டி எடுத்துக்கலாம்.
ஹேர் ஆயிலுங்க இது இன்னைக்குள்ள ஆர்டருங்க. நம்ம கொரியர் பண்ண போகிறோம். அவங்களுக்கு வந்து நாப்கின் வந்து சாம்பிள் பீஸ் ஒரு பீஸ் வச்சு விட்றாங்க. இப்போ வந்து நலுங்கு மாவு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுக்கலாம். சாம்பிளுக்காண்டி ஒரு 50 கிராமே இருக்குங்க. நான் அவங்களுக்கு சாம்பிள் பீஸ்க்காண்டி இதையும் ஃப்ரீயாக நான் வச்சு விட்றேன் அவங்களுக்கு. அவங்க பேக்கிங் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து இன்னும் ஒவ்வொன்றுக்கும் ஸ்டிக்கர் அடிக்கலைங்க. இப்போதைக்கு வந்து Herbal Heaven மட்டும் இந்த மாதிரி ஸ்டிக்கர் மட்டும் தான் இப்போ நம்ம அடிச்சிருக்கிறோம். அதான் இப்போ அப்படியே ஒட்டுறோம். இது மாதிரி எல்லாத்தையும் ஒட்டிடலாங்க. நம்ம இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிட்டுங்க இந்த பக்கம் வந்து ஹெர்பல் கேரான்னு எழுதி நம்ம ஸ்டிக்கரும் பண்ணிடுறோம். ஏன்னா நம்ம ஹேர் ஆயில் வந்து 3 வகை தயார் பண்ணுறோம். 20 மூலிகை 20 ஹெர்பல் கொண்ட ஹேர் ஆயிலு. இது வந்து வேம்பாலப்பட்ட ஹேர் ஆயில், ரெட் கலராக இருக்கும் பாருங்க. இது ரோஸ்மேரி ஹேர் ஆயில். இது எல்லாமே ஒருத்தருக்கே தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம பேக்கிங் பண்ணியாச்சுங்க. பேக்கிங் பண்ணியாச்சு. நம்ம 3 பாக்ஸு பேக்கிங் பண்ணிட்டோம். நம்ம வந்து கொரியர் பண்ணிடுறோங்க. இதோட இந்த வீடியோ இன்னைக்கு முடிஞ்சதுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.